வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினமான ஜூன் இரண்டாம் நாள் நாம் பாஸ்கா ஏழாம் வார திங்கள் நாளாக கொண்டாடுகின்றோம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம்மை மூன்று முக்கியமான உண்மைகளில் ஆழமாக அழைக்கின்றன. ஒன்றாவது, நம் நம்பிக்கை வாழ்வு உண்மையானதா? இரண்டாவது, நம் இதயங்கள் தூய ஆவியால் நிரப்பப்பட்டுள்ளதா? மூன்றாவது, உலகின் சோதனைகள் மத்தியில் நாம் துணிவுடனும் நம்பிக்கையுடனும் நிலைக்கின்றோமா? மேலும் இன்று நாம் புனிதர் மார்ஸ்லின் மற்றும் புனித பீட்டர் மறைசாட்சிகளை நினைவு கூறுகின்றோம். அவர்கள் இயேசுவுக்காக தம் உயிரை தியாகம் செய்தவர்கள். அவர்களின் நம்பிக்கையும் துணிவும் இன்றைய நமக்கும் ஒரு வலிமையான சாட்சியாக இருக்கின்றது. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம். நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா? திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதினொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அப்பொல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலை பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார். அங்கு அவர் சில சீடர்களை கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, அவர்கள், நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். அதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறை வாக்கும் உரைத்தனர். அங்கு ஏறக்குறைய பனிரெண்டு பேர் இருந்தனர். பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார். அங்கு அவர் மூன்று மாதங்கள் இறையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்ப செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையில் நின்று ஓடிப்போவர். புகை அடித்து செல்லப்படுவது போல அடித்து செல்லப்படுவர். நெருப்பு முன் மெழுகு உருகுவது போல கடவுள் முன் பொல்லார் அழிந்தொழிவர். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். நேர்மையாளரோ மகிழ்ச்சியடைவர். கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். கடவுளை புகழ்ந்து பாடி அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவர் என்பது அவர்தம் பெயராம். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். தனித்திருப்போர்க்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். நற்செய்தி வாசகம். துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள். என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை. தந்தை என்னோடு இருக்கிறார். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு. எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் எபேசுவில் சில நபர்களிடம் கேட்கிறார், நீங்கள் நம்பிக்கை கொண்ட போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று. இந்த சொற்கள் வெறும் பழைய கால வரலாறு அல்ல. இன்று நம்மை நேரடியாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு ஆழமான கேள்வி இது. நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம் என்று சொல்கிறோம், ஆனால் தூய ஆவியால் நிறைந்தவர்கள் என்று நாம் உண்மையில் வாழ்கிறோமா? நம் உள்ளத்தில் தூய ஆவியின் செயல்பாடுகளை உணர்கின்றோமா? அவருடைய நற்செயல்களை, அவருடைய வெற்றியை, வல்லமையை, பொறுமையை, அன்பை நம் வாழ்க்கையில் வெளிப்படுத்துகின்றோமா? அல்லது நம் நம்பிக்கை ஒரு சடங்கு மட்டுமா? ஒரு பெயர், ஒரு பழக்கம் மட்டுமா? இது நாம் கேட்க வேண்டிய முக்கியமான இறை கேள்வி. இயேசு நமக்கு இன்று உறுதியாக சொல்கிறார், துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டேன் என்று. ஆம், இந்த உலகம் நம்மை சோதிக்கிறது, அழுத்துகிறது, நொறுக்குகிறது. சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கையை பார்த்தே சிரிக்கின்றது, கேள்விக்குறியாக்குகின்றது. ஆனால் இயேசு நமக்கு சொல்லும் ஒரு உண்மை, அவர் உலகத்தை ஜெயித்தார். அந்த வெற்றி நமக்கும் அளிக்கப்படுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மை தூய ஆவிக்கு முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். அவர் நம்முள் வாழும்போது, நம்மை வழி நடத்தும் போது, நம் செல்வாக்காக, நம் அறிவாக, நம் தெளிவாக இருக்கும்போது நாம் எப்படி தோற்க முடியும்? இன்றைய நாளில் இந்த இறை வார்த்தைகளை உங்கள் உள்ளத்தில் பதிய வையுங்கள். இயேசுவே, உம் ஆவியால் என்னை ஆட்கொள்ளும். உலகத்தில் என் நம்பிக்கை வீழ்ந்தாலும் உன்னிடத்தில் என் நம்பிக்கையை நிலைத்து நிற்க செய்யும். எனது வாழ்க்கையிலும் என் குடும்பத்திலும் என் வேலைகளிலும் உம் ஆவியின் வெற்றி வெளிப்படட்டும் என்று. ஜெபம். இயேசுவே, உமது ஆவியானவர் என் உள்ளத்தில் வாழ விரும்புகிறார் என்பதை நான் இப்போது உணர்கின்றேன். தூய ஆவியே, என் குற்றங்களை வெளிப்படுத்தும், என் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். என்னை உம் அமைதியால் நிரப்பி உமது பொறுமையாலும் சகிப்பு தன்மையாலும் கருணையாலும் பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் திரு இருதயத்தின் வாக்குறுதிகளை நினைவு கூறும் இந்த ஜூன் மாதத்தில் உம் ஆவியால் வழிநடத்தப்பட்ட வாழ்க்கை கொடுக்கப்பட வேண்டுமென உமது அருளை கேட்டு மன்றாடுகின்றேன். ஆமீன்.
இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.